வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய டெட் பேப்பர் 2க்கு சோசியல் சயின்ஸ்ல ஒரு 8 தலைப்பு எடுத்துன்னு வந்திருக்குங்க. இந்த 8 தலைப்புகள் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மினிமம் 15ல இருந்து 17 கேள்விகள் 100% உறுதியா கேட்பாங்க. அது எப்படி சார் நான் நம்புறது? இந்த 15 தலைப்பு இல்லை 8 தலைப்பு படிச்சா 15 கேள்வி வரும் அப்படின்றதுக்குன்னா, 2023 டெட் பேப்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 நாள் 20 எக்ஸாம் நடந்துச்சு. அதில் சயின்ஸ் மேக்ஸ்ன்றது ஒரு 11 10 நாள் நடந்துச்சு. மீதி 10 நாட்கள் வந்து சோசியல் சயின்ஸுக்கு நடந்துச்சு. இந்த 10 நாள் சோசியல் சயின்ஸ் நடந்துச்சு இல்ல, அதில் அந்த கேள்விகள்ல எந்த டாபிக்ல ரிப்பீட்டடா கேட்குறாங்க அப்படின்றத அழகா அனலைஸ் பண்ணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல நடுவண் அரசு மத்திய அரசுன்னு இருக்கும். அதுல 10 எக்ஸாம்ல 25 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 கேள்விகள் இந்த ஒரு லெசன்ல இருந்து மட்டும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், அழகா ஒரு லெசன் லிஸ்ட்டை போட்டிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் Blueprint தான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு 8 டாபிக்ல 8 லெசன்ல வந்து பார்த்தீங்கன்னா 15 கேள்வி வரும்னு சொல்றேன் இல்லையா? ஸோ இது ஃபர்ஸ்ட் Blueprint. இதே மாதிரி 15 15 முடிஞ்ச அளவுக்கு எத்தனை 15 நம்ம வேட்டையாட போறோம் அப்படின்றத நீங்க கொடுக்குற ஆதரவுல தான் இருக்க போகுது. சரி, அந்த 15 தலைப்பு என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட்டுங்க, இது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இந்த ஒரு லெசன்ல எல்லா எக்ஸாம் 10 எக்ஸாம் வந்திருக்குன்னு சொன்னல, 10 எக்ஸாம்லயுமே தலா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பா வரக்கூடிய டெட் பேப்பர் 2லயும் இந்த லெசன்ல ஒரு கொஷின் நேரடியா கேட்பாங்க. நான் என்ன பண்ணிருக்கேன், இதுக்கு வந்து ஒரு 83 ஒன்லைனர்ஸ் கொஷின் வித் ஆன்சரா ரெடி பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் புக் பேக்கு. அதுல இந்த 10 கொஷின் கேட்டாங்கல்ல டெட் எக்ஸாம்ல, அந்த கொஷின் எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஒரு முறை போய் பாருங்களேன். அந்த ஒன்லைன், அதாவது இந்த 10 கொஷினை வச்சு தான் அந்த ஒன்லைனரே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ டெட் பேப்பர் 2க்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், இந்த ஒரே ஒரு தலைப்புல 3 கொஸ்டின் கேட்குறாங்க. அதுல 6th புக்ல தென்னிந்திய அரசர்கள், இதுல ரெண்டே ரெண்டு கேள்வி தாங்க கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான், கடகடன்னு படிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது 7th புக்ல தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், இந்த ஒரு தலைப்புல 19 கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது 10 எக்ஸாம்ல 19ன்னா கிட்டத்தட்ட 2 கேள்வி இந்த லெசன்ல கேட்டிருக்காங்க. கரெக்டா? அப்ப கண்டிப்பா இதுல 1ஓ 2 கேள்வியோ கேட்டுருவாங்க 7th புக்ல. கூடவே அடிஷ்னலா 11th புக்ல பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், இதுல 13 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடியாத்தி. ஸோ அப்போ இந்த 2 லெசன்ல இந்த நம்ம இது கூடவே இதையும் சேர்த்து படிச்சுங்க. ஏன்னா தென்னிந்திய அரசர்கள் அதான் ஸ்டார்டிங்கு. ஸோ இந்த 3 லெசன் ரொம்ப ஈஸி. ஏன்னா 6th 7th எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 11th book மொத்தம் இந்த 3த்தையும் சேர்த்து படித்தா 34 கேள்வி கேட்டிருக்காங்க 10 எக்ஸாமில். அப்படியே பார்த்தா 3லேருந்து 4 கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்குது. மினிமம் 3 கொஸ்டின் இருக்குது. சூப்பர் இல்லை? கடகடன்னு படிச்சிடலாம். அதுக்கு அடுத்ததா மூணாவது தலைப்பை நாங்கள் என்ன எடுத்திருக்கோம்னா, இதெல்லாம் மொக்க லெசனுங்க, கடகடன்னு படிச்சு முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து 6th புக்கில் தேசிய சின்னங்கள் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 6th புக்கில் இந்திய அரசியல் சட்டம், இது ஒன்றுமே கிடையாது, ஒரு ரொம்ப ஈஸி தான். ஒரு 30 ஒன்லைனர்ஸ் படித்தாவே போதும். பட் இதில் கேட்கல, ஆனால் இது ஒரு பேசிக், ஓகேவா? அதுக்கப்புறம் மக்களாட்சி, இதுலேயும் கேட்கல, இது ரொம்ப ஈஸி தான் 6th புக்கில். அதுக்கப்புறம் 8th புக்கில் குடிமக்களும் குடியுரிமையும், இதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து 9th புக்கில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. 6th புக்கில் மக்களாட்சி இருக்குல்ல, அது ஒரு தொடர்ச்சியாக இருக்கும் 9th புக்கில். இது ரொம்ப ஈஸி தான், இதில் ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது ஃபுல்லாகவே மொக்க யூனிட் தான், ஈஸியாக படிச்சிடலாம். மொக்க யூனிட்ன்றத ஈஸியாக படித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததா 10th book எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு இருக்கும். இதில் 17 கேள்வி கேட்டிருக்காங்க. 10 எக்ஸாம்ல 17 கேள்வின்னா கிட்டத்தட்ட 1லேருந்து 2 கொஸ்டின், 2 கொஸ்டின் நியரஸ்ட், சரிங்களா? ஸோ மற்ற இந்த யூனிட்லாம் நீங்கள் படிக்கும் போது மினிமம் 2 கொஸ்டின் கேட்பாங்க. இது கூடவே 12th புக்கில் இந்திய அரசியலமைப்புன்னு இருக்கும், அது வந்து கேட்கல, ஆனால் நீங்கள் அதை படிச்சுக்கிறது சேஃப், ஓகேவா? கண்டிப்பாக அதுலேயே ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒரு 100 ஒன்லைனர்ஸ் தான் இது கொடுக்குறேன் சேர்த்து, ஓகேவா? இது ஃபுல்லாகவே சேர்த்து உங்களுக்கு ஒன்லைனர்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை எடுத்து படிச்சு பாருங்க, சரிங்களா? இதுக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த சோழர்கள் பாண்டியர்கள் சொன்னோம் இல்லையா, அதுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒன்லைனர் இருக்குது, அதெல்லாம் ஒரு முறை பாருங்க, உங்களுக்கே புரியும். 3 தலைப்புக்கு ஒன்லைனர் ரெடி பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தா நமக்கு 3 தலைப்பில் 6 கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்பாங்க, செம. அதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானதுங்க, அதாவது 10th புக்கில் நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு, 25 கேள்விங்க திணற திணற கேட்டிருக்காங்க. ஸோ 2லேருந்து 3 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மாநில அரசுல ஒரு 9 கேள்வி கேட்டிருக்காங்க. 10 எக்ஸாம்ல 9 கேள்வினா இதுவும் ஒரு சராசரியா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது கூடவே இப்போ மாநில அரசு நீங்கள் படிக்கிறீங்கன்னா பேசிக்காக வந்து படிக்கணும்ல. 7th புக்கில் மாநில அரசுனே இருக்கும், 8th புக்கில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுதுன்னு இருக்கும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து படித்தாதான் உங்களுக்கு ஒரு கோர்வையாக இருக்கும், புரியும். கரெக்டா? கரெக்ட். அதனால அந்த லெசன் கொடுத்துருக்கேன். பட் அது கேட்கல இது வரைக்கும். சரிங்களா? சூப்பர். அப்போ இதுல நடுவண் அரசும் மாநில அரசும் நீங்க படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா மினிமம் 3 கேள்வி உறுதியாக கேட்பாங்க. பாருங்க எப்படி செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோன்னு. சரிங்களா? ஈஸியாக படிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது இது கண்டிப்பாக இந்த லெசன்ல நமக்கு ஒரு 2லேருந்து 2 கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்படி என்ன லெசனு அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் 8th புக்கில் மக்களின் புரட்சி 10 எக்ஸாம்ல 7 கேள்வி கேட்டிருக்காங்க. 8th புக்கில் ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புறம் மாற்றங்கள், இதுல ஒரு 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 10th புக்கில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இதுல ஒரு 4 கேள்வி கேட்டிருக்காங்க. 11th புக்கில் ஆங்கில ஆட்சியின் விளைவுகள் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அதே 11th புக்கில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள், அதெல்லாம் கேட்கல. ஆக்சுவலி இது ஃபுல்லா ஆங்கிலேயரை எதிர்த்து செயல்படக்கூடிய விஷயங்கள் மேட்டர் தான் இதுக்குள்ள இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் படிச்சிங்க, ஒரே கோர்வையாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை ஃபுல்லாக படிச்சுட்டா நமக்கு 1லேருந்து 2 கொஷின் கன்ஃபார்மாக கேட்டுருவாங்க. ஸோ கேட்டிருக்காங்க, அதுக்கான எவிடன்ஸும் கொடுத்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து மொத்தம் 15 கேள்வி கேட்டிருக்காங்க. 10 எக்ஸாமில் 15 கேள்வினா 1லேருந்து 2 கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கு அடுத்ததுங்க, இது நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இந்த லெசன் அவ்வளோ படிக்க மாட்டோம், குரூப் ஒர்க்லாம். ஆனால் இதில் படிக்கணும் போல இருக்கு. 8th புக்கில் ஐரோப்பியர்களின் வருகை அப்படின்ற லெசன்ல 8 கேள்வி கேட்டிருக்காங்க. 10 எக்ஸாம்ல 8 கேள்வி. அதுக்கப்புறம் 11th புக்கில் ஐரோப்பியரின் வருகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதில் 2 கேள்வி. இது ரெண்டும் ஒரே டாபிக் தான், அட்வான்ஸாக இருக்க போகுது. ஸோ இது ஃபுல்லாக சேர்த்து படிச்சுக்கிட்டிங்கன்னா 10 கேள்வி. ஸோ 10 எக்ஸாமில் 10 கேள்வினா ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்குறாங்க. புரியுதா? புரியுதுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அடுத்த தலைப்பு, ஏழாவது தலைப்பு. ஏழாவது தலைப்பில் வந்து நிகர ஒரு இங்கே பாருங்களேன், ரொம்ப கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனித உரிமை, 9th புக்கில் மனித உரிமைகள், இதில் ஒரு 8 கேள்விங்க. அதே மனித உரிமைகள் ரிலேட்டடாக 8th புக்கில் மனித உரிமைகளும் ஐக்கிய நாடு சபையும்னு இருக்கும், அதில் ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் தொடர்ச்சியாக. சரிங்களா? ஸோ அப்போ இதில் ஒரு 9 கேள்வி 10 எக்ஸாமில் கேட்டதால இதுலேயே ஒரு கொஸ்டின் வந்துடும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 9th புக்கில் தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், அட்டகாசமான தலைப்பு, ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்குறாங்க.
7, அதாவது 10 எக்ஸாம்ல 7 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா நம்ம இந்த 2 லெசன் படிக்கிறது மூலமா மினிமம் 1ல இருந்து 2 கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. இது ஃபுல்லாகவே நாங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணி தான் டாபிக் கொடுக்குறோம், ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஃபைனல் தலைப்புக்கு வந்தாச்சுங்க. ஸோ இதில் 8வது தலைப்பாக கண்டிப்பாக 2 கொஷின் உறுதியாக கேட்பாங்க. எக்கனாமிக்ஸில் 10th புக்கில் என்னென்னா, 10th புக்கில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம், இதில் ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 10th புக்கில் உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், இதில் 8 கேள்வி கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, 10 எக்ஸாம்ல 8 கேள்வி. அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 10th புக்கில் அரசாங்கமும் வரிகளும், இதில் ஒரு 9 கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த தலைப்பில் நமக்கு வந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா 22 கேள்வி கேட்டிருக்காங்க. 22, அதாவது 10 எக்ஸாம்ல 22ன்னா 1ல இருந்து 2 கொஸ்டின் கேட்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். எல்லாமே பாருங்க, ஒரு 8 தலைப்பும் பெரிய இதுலாம் கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த தலைப்புகள் நீங்க படிக்கிறது மூலமா, இந்த லெசனை நீங்க படிக்கிறது மூலமா மினிமம் 100% சொல்லலாம், 15ல இருந்து 17 கேள்விகள் கேட்பாங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த ப்ளூ பிரிண்ட்டை ஒரு 4 ப்ளூ பிரிண்ட் கொடுக்கலாம். 4 ப்ளூ பிரிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஏன்னா நமக்கு 60 கொஸ்டின், இதில் 15ஆ, அடுத்த ப்ளூ பிரிண்ட்ல ஒரு 15 30 ஆயிடும். அதுக்கு அடுத்த ப்ளூ பிரிண்ட்ல ஒரு 15 45 ஆயிடும். அதுக்கு அடுத்து ஒரு ப்ளூ பிரிண்ட்ல ஒரு 15 60 ஆயிடும். அடடே சூப்பருங்க. இந்த மாதிரி தலைப்பை தான் நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கோம். நீங்க என்ன பண்ணுங்க, இது ஓகேவா அப்படின்றத சொல்லுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இதற்கான ஒன்லைனஸ், முதல் 3 தலைப்புல ஒன்லைனஸ் கொடுத்துருக்கேன். அதாவது நாங்கள் வந்து ஒரு 5லேருந்து 6 கொஸ்டின் வர மாதிரி ஒன்லைனஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அது ஓகேவான்னு பாருங்க. ஆல்ரெடி நான் Telegram குரூப்லேயும் WhatsApp குரூப்லேயும் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அது ஓகேவான்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இது எப்படி பண்ணலாம், இதுக்கு டெஸ்ட் வேணுமா அதையும் சொல்லுங்க. இல்லை எனக்கு போஸ்டல் பேட்சில் வீட்டுக்கு அமுச்சு விட்ருங்க இந்த 60 மார்க் வாங்குற மாதிரின்னா அதையும் சொல்லுங்க. எதை கேட்குறீங்களோ, போஸ்டல் பேட்ச்னா அந்த போஸ்டல் சார்ஜு, அந்த பிரிண்டர் சார்ஜ் இருக்கும். மற்றபடி டெஸ்ட்டுனா அது நம்ம ஃப்ரீயாக தான் கொடுப்போம், உங்களுக்கே தெரியும். என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்க. நான் இன்னும் ஒரு 2 நாளில் அடுத்து ஒரு Blueprint ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். இதற்கான ஒன்லைனர்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் இருக்குல்ல, 2 லிங்க் இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று சேர்ந்துருங்க. அதில் நான் ஷேர் பண்ணுறேன், அதையும் ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப ஈஸி தான். சோசியல் சயின்ஸ்லாம் ஒரு சப்ஜெக்ட் ஆங்க, ஏங்க ஃபீல் பண்ணுறீங்க? கூடவே வாங்க, அழகாக 60க்கு மினிமம் 55வது வாங்கிடலாம், சரிங்களா?
புரியுதுங்களா? இந்த தலைப்புலாம் எங்கே இருக்குது, நான் போய் எழுதி வச்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்று வீடியோ பார்க்கும்போது புரிஞ்சுட்டு இருக்கோம். அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Blueprint அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பு எல்லாமே லிஸ்ட் பண்ணி கொடுத்துருப்பேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் ஃபைனலாக என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் சும்மானா இந்த தலைப்பெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கல, இதுக்கு எவிடன்ஸும் உங்ககிட்டயே கொடுக்குறேன். நமக்கு வந்து 2023 10 எக்ஸாம் சோசியல் சயின்ஸ்க்கு ரிலேட்டடாக வந்துச்சு. 10 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகளை வச்சு தான் இந்த லெசன் லிஸ்ட்டை உருவாக்கியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம குரூப் 4 குரூப் 2க்கு இதே மாதிரி லெசன் லிஸ்ட்டு கொடுப்போம். நம்ம சொன்ன மாதிரி வந்திருக்கு, அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு வரும். நம்பிக்கையாக படிங்க, சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Bye brother and sister.